தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
போடப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த மாநாட்டில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் சக்கரபாணி உள்ளிட்டோர் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் ரூபாய் 24,307 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது போடப்படுகிறது. இங்கு இந்த 92 ஒப்பந்தங்கள் கையொப்பமாகும் பட்சத்தில் 49,353 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இந்த தொழிற்சாலைகள் துவங்குவதற்காக இங்கு 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த மருந்துகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், மோட்டார் உதிரி பாகங்கள், மொத்த உற்பத்தி நிறுவனங்கள், காலணி தொழிற்சாலைகள் உட்பட பல்வேறு தொழிற்சாலைகளுக்கான நிறுவனங்களுடைய ஒப்பந்தங்களானது தற்பொழுது போடப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிக அளவிலான நிறுவனங்கள் வருவதற்குண்டான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் இங்கு போடப்பட்டு வருகிறது. குறிப்பாக எல்காட் பகுதியில் தொழிற்பூங்கா வருவதற்கும், சூளகிரி சிப்காட் பகுதியில் தொழிற்பூங்கா வருவதற்கு உண்டான பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்படுகிறது. இங்கு பல்வேறு தொழிற்சாலைகள் வருவதற்கான தொழிற்சாலைகளை முதல்வர் வந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்தங்கள் தற்பொழுது கையெழுத்து ஆகி வருகிறது. ஒவ்வொரு நிறுவனத்தின் சார்பிலும் அங்கீகரிக்கப்பட்ட அதனுடைய அதிகாரிகள் வந்து தற்பொழுது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வந்து கையொப்பமிட்டு வருகிறார்கள். மொத்தமாக 24,307 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்பொழுது கையொப்பமாகிறது. இதில் 49,353 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பாக பேச இருக்கிறார். முன்னதாக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவர்கள் பேசுகையில், முதல்வருடைய இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வு இருக்கக்கூடிய நிலையிலும் வந்து முதல்வர் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதுக்காக நன்றியை தெரிவித்தது மட்டுமில்லாமல் அவருடைய அந்த துக்க நிகழ்வுக்காக முதல்வரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு வந்து தென் மாநிலங்களில் தமிழகம் மிகப்பெரிய தொழில்துறை வளர்ச்சியை அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தமிழக முதல்வர் ஏற்கனவே வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்றதில் மிகப்பெரிய முதலீடுகளை ஈர்த்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து பெரு தொழிற்சாலைகள் மட்டுமில்லாமல் சிறு தொழிற்சாலைகளையும் ஊக்குவிக்க வேண்டும் என்பது முதல்வரின் விருப்பம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு உள்ளூர், அதாவது தமிழகத்திலும் வந்து இந்த மாநாடுகள் நடத்தப்படுகிறது என தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தற்போது தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்படுவதாக தெரிவித்து தற்பொழுது அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகி வருகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அதிகாரிகள், அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓக்கள் கலந்து கொண்டு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையொப்பமிட்டு வருகிறார்கள்.
மொத்தமாக 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டு 24,307 கோடி ரூபாய் மதிப்பில் இங்கு தொழில் முதலீடுகள் வந்து ஈர்க்கப்படுகிறது. அதன் மூலம் 49,353 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற உள்ளது. மோகன்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திரிலோகச்சந்தர்.